ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நாங்கள் வந்து குலதெய்வ வழிபாட்டுக்கு போயிட்டுருக்கோம். எல்லோரும் ஜாலியாக ஹாப்பியாக போயிட்டுருக்கோம். ஸோ எங்களோட குலதெய்வத்தோட ரகசியமும் பல அமானுஷ்யங்களை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன் இந்த வீடியோவில். ஸோ தேனி மாவட்டம் தேவதானப்பட்டியில் இருக்கக்கூடிய moongilanai kamatchi amman கோயில் தான் எங்களோட குலதெய்வம். ஸோ அதில் வந்து பல ரகசியங்கள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சாமியை பார்க்கவே முடியாதுங்க. இங்கே வந்து கதவை தான் வந்து சாமியை கும்பிட்றோம். ஸோ கதவுக்குள்ளே இருக்கிற சாமியை யாராலையுமே பார்க்க முடியாது. ஏன் பூஜை செய்கிறவங்க கூட சாமியை பார்க்க முடியாது. இந்த சாமியை பார்க்கணுன்னா ரொம்பவே கஷ்டம். ஸோ இந்த கோயிலில் வந்து தேங்காய் உடைக்க மாட்டாங்க, அண்ட் கற்பூரம் பற்ற வைக்க மாட்டாங்க, பழம் உரிக்க மாட்டாங்க, நெய் தீபம் மட்டும்தான் ஏற்றி வைப்பாங்க. அண்ட் நெய்யும் வந்து எல்லாரும் இங்கே கொடுப்பாங்க. ஸோ அந்த நெய் வந்து எப்பவுமே ஒரு ஈயோ ஒரு எறும்போ அண்டாமல் கெடாமல் அப்படியே இருக்குமாமாங்க. ஸோ இது வந்து இங்கே இருக்கிற சாமி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள காம்பவுண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கருவறை இருக்கும். ஸோ அதுதான் அதை சுற்றியும் வந்து எதுவுமே இருக்காது, ரொம்ப தூரத்தில் இருக்கும். கதவுக்கும் அந்த உள்ளே இருக்கிற ஒரு கூரை கோயில் தான் இருக்கும். ஸோ அந்த கூரைக்கும் ரொம்பவுமே தூரமாக இருக்கும். பாருங்கள் எங்கே இருக்குன்னு சொல்லி கதவு தூரமாக இருக்கும், அந்த உள்ளே இருக்கிற கூரை கோயில் வந்து தூரமாக இருக்கும். ஸோ இங்கே வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த கூரையை வேயப்படுவாங்களாமா. இது வந்து அவங்க கண்ணை கட்டிட்டும் அண்ட் வாயை பொத்திக்கிட்டும் தான் அவங்க வந்து உள்ளே போயிட்டு வர முடியுமா. அப்படி இல்லாமல் போனால் அவங்க யாரும் வெளியே வந்ததில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மூங்கில் மரத்தில் வந்து ஸோ தொட்டிலும் அண்டு இந்த தாலியும் கட்டினாங்கன்னா ஸோ அவங்களுக்கு எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த கூரை பார்த்தீங்கன்னா இந்த கோ கூரை கோபுரம் பார்க்கறக்காக ஏறி நின்று பார்க்கறக்காக ஒரு திண்டு மாதிரி கட்டி வச்சுருக்காங்க, ஸ்டெப்பாட்ட கட்டி வச்சுருக்காங்க. ஸோ அதில் ஏறி நின்று பார்த்தோம்னா நமக்கு அந்த மேல் கூரை வந்து அப்படியே தெரியும். அங்கே போய் நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். இந்த கோயில் வந்து சாமி வந்து தண்ணியில் அடிச்சுட்டு வந்ததாக சொல்கிறாங்க. ஸோ தண்ணியில் வந்த சாமியை தான் இங்கே கொண்டு வந்து வச்சு பூஜை செய்கிறாங்கன்னு. ஸோ இந்த கோயில் கதவை பூட்டுறதுக்கு காரணம் பல வருஷத்துக்கு முன்னாடி மன்னர் வகையை சேர்ந்தவங்க இந்த கதவை பூட்டியிருக்காங்கன்னு, இந்த கோயில் கதவை நாங்கள் மட்டும்தான் திறக்கணும், யாரும் திறக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சாபமும் விட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க கதையில். இது பார்த்தீங்கன்னா எல்லா சாமியை பற்றின ஸ்டோரிஸும் வந்து ஹிஸ்ட்ரியும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் நம்ம படித்து பார்த்தா நல்லா தெரியும். இதுக்கு அந்த அம்மனுக்கு காவலாக வந்து ஊருக்கு வெளியில் வந்து கருப்புராயர் சாமி இருக்காங்க. ஸோ இங்கே வந்து எல்லாரும் கெடா வெட்டி பொங்கல் வச்சும் அண்ட் எல்லாரும் சமைச்சு சாப்பிட்டும் ஜாலியாக இருந்துட்டு போவாங்க. ஸோ கோயிலுக்கு ஆடுகளை நேர்ந்து விட்டுட்டும் போவாங்க. ஸோ இங்கே கூட்ட கூட்டமாக எப்போவும் வந்துக்கிட்டே இருப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை திருவிழா நடந்துகிட்டே இருக்கும். ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க இந்த திருவிழாவை. ஸோ நீங்களும் மறக்காமல் இந்த கோவிலை விசிட் பண்ணி பாருங்கள். இதில் இருக்கிற ரகசியங்களையும் நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் நிறைய ரகசியங்கள் இருக்குது. ஸோ உங்களுக்கு அப்படி ஏதாவது தேவைப்பட்டால் கமெண்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு இதை பற்றின ஃபுல் ஸ்டோரிஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை கீழே இருக்கிறனால இங்கே தே தேங்காய் தோப்பு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நிறையவே பசுமையாகவே எல்லா பக்கமும் இருக்கும். பார்க்கறக்கு அழகாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.